ஓம் பூரணனே 16 திங்கள் சேரும்.
சரிதான்.
பொருந்தியே அரக்கன் 18ம் சேரும்.
அம்மா.
காரணனே கருமுகில் பொன்மேனி சேரும்.
ஆமா.
கருணை பெருங்கட்சாசரங்கலந்து வாழும்.
ஆமா.
வாரணனே லட்சுமியோடெட்டும் சேரும்.
சரிதான்.
மதிமுகம் போல் நின்றிலங்கும் மாயனேயா.
அம்மா.
ஆரணனே ரகுராமா கருடன் மீதிலே
அன்புடனே ஏறி வந்தருள் செய்வாயே.
வற்றாத பொய்கை வளநாடு கண்டு மலை மேலிருந்த குமரா.
சரிதான்.
உற்றார் எனக்கொரு பேரும் இல்லை உமையாள் தமக்கு மகனே.
அம்மா.
முத்தாடை தந்து அடியேனை ஆளும் முருகேச எந்தன் மனத்தினுள்ளே.
சரிதான்.
வித்தாரமாக மயில் மீதேறி
வரவேணும் எங்கள் அருகே.
வெள்ளை கலை உடுத்து வெள்ளை பணி பூண்டு.
அம்மா.
வெள்ளை கமலத்துள் வீற்றிருப்பாள்.
சரிதான்.
வெள்ளை அரியாசனத்தில் என்னை இந்த அரசரோடு.
அம்மா.
சரியாசனத்தில்
சனத்தில் அமர வைத்த தாயே.
ஓங்காரி என்பாள் அவள் ஒரு பெண் பிள்ளை.
சரிதான்.
நீங்காத பச்சை நிறத்தை உடையவள்.
அம்மா.
ஆங்காரியாகிய ஐவரையும் பெற்றிட்டு.
சரி.
நிங்காரத்துள்ளே கோவில் கொண்டு நிதிருந்தாளே.
தாளே.
கேரோட்டதண்ட கூடமோடொழுகனில் வெற்றி வேலாறு முகவா.
வெற்றி வேலாறு முகவா.
விரைவினுடனே கதை வில்லில் இசைகள் பாட நல்ல வரம் தருவார். ஹலோ.
விரைவில் உனது கதை வில்லில் இசையில் பாட நல்ல வரம் தருவார்.
காரணமுடைய சொல் அரணனுமையாள் கயமுகனரி நெடுமால்.
கயமுக அரி நெடுமால்.
கருதினேன் உனதடி பணிவிடை கருள் புரி கதைக்கருள் செய்வாயே.
கருத்தினில் உனதடி பணிவேனே தினமும் நான் கதைக்கருள் புரிவாயே.
சீரணி சிவனார் திருமகனே உந்தன் தாளினை நான் மறவே.
தாளினை நான் மறவே.
சிக்கன வைத்துடல் நித்தம் உனை தொழ புத்தி புரிந்தருள்வாய்.
சிக்கனம் வைத்தருள் நித்தமும் நான் தொழ புத்தி புரிந்தருள்வாய்.
புத்தியில் வைத்து உனை தொழ நாங்கள் புகழ் பலவிதமறியே.
புகழ் பல பலமறியே.
பொரியவல் பயரெள்ளு அதிரசம் தன்னுடனே அடையுடன் தயிர் பால்.
பொரியுடன் அவல் எள் தயிருடன் நீ வாழ் அவலுடன் கடலை.
கடலை விடலையோடு அவல் பயரோடு நல்ல காராமணி பயரும்.
நல்ல காராமணி பயரும்.
தருவேன் உனதுட குடவயரும் நிறைய இடுவேன் பல பொருளும்.
தருவேன் உனது குடவய நிறையவே இடுவேன் பல பொருளா.
நேசமதாகவே திருவனந்தாபுரம் நித்தமும் கண் வளரும்.
நித்தமும் கண் வளரும்.
நிமல தசரதன் வாளால் அழகிய நெடுமால் அருள் தருவார்.
நிமலன் தசரதன் வாளால் அழகிய நிமல அருள் தருவார்.
தென்கடலோரமாய் வீற்றங்கிருக்கின்ற தேவா சுயம்புலிங்கம்.
தேவா சுயம்புலிங்கம்.
சிறியவள் அடிய
சிறியவர் குரலுக்கு தினமே மனம் இங்கு சீக்கிரம் அருள் புரிவார்.
புறம் வாழும் அம்மா உச்சினி காளி.
எந்த அம்மா உச்சினிகாளி.
அடியவள் சிறு பிள்ளை குரலுக்கு இறங்கி சீக்கிரம் வரமருள்வாய்.
அடியவள் சிறுபிள்ளை
என்ற வள்ளக்குறிச்சி நகர் வரகுண பாண்டீசா.
வரகுண பாண்டீசா.
வாயில் பிழை தோஷம் வாராமல் காத்தருள்வாய் வாடாமலர் தாயே.
வாயில் பிழை தோஷம் வாராமல் காத்தருள்வாய் வாடாமலர் தாயே.
ஆற்றங்கரைதனில் வீற்றங்கிருக்கின்ற அருணாசல சுவாமி.
ஏரல் அருணாச்சல சுவாமி.
ஆடாத பேய்களை ஆட்டி வைப்பாய் அம்புவியானதிலே.
ஆடாத பேய்களை ஆட்டி வைப்பாய் இந்த அம்புலியானதிலே.
தாயே சரஸ்வதி, தப்பாமல் என் நாவில் நீயே குடியிருப்பாய்
நிச்சயமா.
உச்சயினி மாகாளி கதை படிக்க
எங்கள் உலகளந்தோன் துணை வருவார்.
அம்மனோட கதைகள் பாட.
எங்கள் ஆனை முக துணை வருவார்.
படித்த கதை நாங்கள் பாட.
படித்த கதை நாங்கள் பாட.
பகவானே துணை வருவார்.
அப்படி படித்த கதை நாங்கள் பாட.
இல்ல படித்த கதை
நாங்கள் பாட. பரந்தாமா துணை வருவார்.
என்றால், இந்த கைலாச மலையிலே பிறந்து வரமான வரங்களை பெற்று, என் தாயாகிய இந்த உச்சினி மாகாளி அம்மன் பலவிதமான வரங்களை வாங்கிக் கொண்டு, உச்சினிமா பர்வதத்திலே அம்மன் அமர்ந்திருக்கின்ற போது, விக்கிரமாபுரம் என்று சொல்லக்கூடிய நன்னகரை ஆண்டு வரக்கூடிய, இந்த விக்ரமாதித்த மன்னன் அப்படி மந்திரி படைகள் எல்லாம் புடைசூழ, வேட்டையாடி கானகத்திலே வருகின்ற போது தண்ணீர் தாகம் உண்டாகியது.
சரி. சரிதான். ஆக. சரி. அம்மா. சரி. அம்மா. சரி.
அப்படி தண்ணீர் தாகம் உண்டாகுகின்ற போது பார்த்தான் மந்திரியானவன் மன்னரை ஒரு ஆல்மரலில் தகையறச் செய்து, நான் கமண்டலத்தில் தண்ணீர் ஓதி வருகிறேன் என்று அப்படி தேடி வருகின்றார்.
சரிதான். அம்மா.
அங்கே வரக்கூடிய சமயத்திலே கானகத்திலே வருகின்ற போது, அந்த உச்சினிமாமலை அருகிலே ஒரு சுனையை கண்ணிலே கண்டார்.
சரி. ஆக.
அந்த சுனை இங்கு யாராக இருந்தாலும் சரி, இந்த சுனை பக்கத்திலே ஒரு பெரிய படர்ந்த ஆலமரம் இருக்கின்றது.
சரி. அம்மா.
அந்த ஆலமரத்திலே ஏழு விளிறுகள் இருக்கின்றது.
சரி.
ஏழு விளிறுகளிலும் ஒவ்வொரு விளிருக்கும் ஒவ்வொரு உரி கட்ட தொங்கப்பட்டிருக்கின்றது.
ஆமா.
இந்த ஏழு விளிரிலும் கட்டப்பட்டிருக்க வேண்டிய இந்த ஏழு உரியையும், யார் ஒருவர் ஏழை ஒன்றாகவே திரட்டி வாளாயுதம் கொண்டு ஒரே வீச்சில் வீசுறாங்களோ, அவர்களுக்கு அது மட்டுமல்ல, இந்த சுனையிலே ஒரு கழுமுனை நாட்டப்பட்டிருக்கின்றது.
சரி. சரி. ஆமா.
ஏன்னா கழுமுனைன்னா நம்ம கோழியை கழுவுல போடுவோம்ல, அந்த மாதிரி கோழி கழுவுல போடுற மாதிரி ஒரு கழுமுனை ஊசி நாட்டப்பட்டிருக்கின்றது.
ஆமா. சரி.
அப்படி யார் ஒருவர் அந்த ஏழு உரியை ஒன்றாக திரட்டி ஒரே வெட்டாக வெட்டி இந்த கழுமுனையில் தன்னுடைய உயிரை பணைய வைத்து சாடுவார்களோ, அவர்களுக்கு கேட்ட வரம் தருவாள் இந்த உச்சினி மாகாளி என்று எழுதப்பட்டிருந்தது.
சரிதான். ஆமா.
பார்த்தான் இந்த விக்ரமாதித்த மன்னன்.
சரி.
அங்கே அவன் என்ன செய்கின்றான்? நித்திரை செய்து கொண்டிருக்கிறான் ஆல்மரத்திலே.
சரி.
இங்கே எழுதப்பட்டிருக்கும் வாசத்தை கண்டான் மந்திரி.
அம்மா.
அதான் பட்டி என்று சொல்லக்கூடிய மந்திரியானவன்.
சரி.
அந்த மந்திரியானவன் தண்ணீரை கோதிக்கொண்டு இந்த விஷயம் சொல்ல வேண்டும் மன்னனிடத்திலே என்று ஓடோடி வந்து கொண்டிருக்கின்றான்.
அம்மா. அம்மா.
அதற்கு முன்பதாகவே விக்ரமாதித்தன் நித்திரை செய்து கொண்டிருந்தான் அல்லவா?
சரி.
அந்த களைப்பில் அவன் தலை சாய்த்து படுத்திருக்கின்ற போது அங்கே ஒரு அவன் கனவிலே சின்னஞ்சிறு பெண் பிள்ளையாக என் தாயா உச்சினி மாகாளியம்மன் அவன் கனவிலே தோன்றுகிறாள். ஐயா விக்ரமாதித்த மன்னா, நான் தான் உச்சினி மாகாளி வந்திருக்கின்றேன்.
ஆக. அதானே.
அதாவது எனக்கு உன் கையினால் அழகான சிறந்த உயர்ந்த கோட்டை அமைக்க வேண்டும்.
சரி.
ஏனென்றால் கோட்டை அமைத்து தருவதற்கு தகுந்த ஆள் நீதான்.
ஆமா.
ஏன்னா ஒருவனுடைய கோட்டை, இறைவனுக்கு கோட்டை அமைக்கணும்னு சொன்னா அது எல்லா நேரமும் எல்லாராலையும் முடியாது.
ஆமா, யார் கையால் அந்த கோட்டை வைக்க வேண்டும் அப்படின்னு அம்மா நிர்ணயிக்கணும்.
அவள் நிர்ணயிச்சா மட்டும்தான் முடியும்.
முடியும்.
அதனால அவருடைய தாயான உச்சினி மாகாளியம்மன் சின்னஞ்சிறு பிள்ளையாக வந்து இந்த மந்திரியானவருக்கு அந்த விக்ரமாதி